Welcome back to my channel friends. நம்ம இன்றைக்கி Peerless Martial Spirit அனிமோட முப்பத்தி மூணாவது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒரு பறவை பறந்துக்கிட்டே அந்த ஊதா கலர் மேகம் இருக்கிறதுக்குள்ளார போயிடுது. சீனை கட் பண்ணால் அவங்க எல்லாரும் கும்பலாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபேங் உண்மையிலேயே அந்த டிராகன் மரம் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்குமான்னு அந்த சின்ன பொண்ணு கேட்குறா. இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் இந்த ஊதா மேகம் இருக்கிற இடத்துல எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது, நம்ம எப்பயும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபேங் ஒரு கல்லை தூக்கி அது உள்ளார போடுறான். அவன் அந்த கல்லையே பார்த்துக்கிட்டு இருக்கான். ரொம்ப கடுப்பேத்துறீங்க, உங்களை மாரி சின்ன பசங்க கூட விளையாடிக்கிட்டு இருக்கிறதுல எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு எகிரி குதிச்சிடுறாரு. ஃபேங்குக்கு ஒரே ஷாக் ஆகிட்டு வந்து எட்டி பார்க்குறான். ஃபேங் ஒரு வேளை உள்ளார போகிறதுக்கான வழி நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்களோ நான் வந்து சொல்கிறான். ஃபேங் அதை கேட்டுட்டு மேப் எடுத்து பார்க்குறான். இதுதான் சரியான வழி, ஊதா மேகம் இருக்கிற இடம் உலகத்துல இருந்து தனிப்பட்ட பகுதியாக கருதுறாங்கன்னு ஃபேங் சொல்கிறான். சுமியன் நீங்கள் தான் பெரிய ஆளாச்சு, கீழே இறங்கி பாருங்கன்னு அவன் சொல்கிறான். அந்த ரத்த டிராகன் ட்ரீயை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்னுடைய உயிரை கூட பணிய வைப்பேன்னு சொல்லிட்டு ஓடுறா. இரு வாங்கியுன்னு கத்துறான். பார்த்தா அவன் எகிரி கீழே குதிச்சிட்றான். அவனும் பின்னாடியே ஓடி போய் குதிச்சிட்றான். அவங்க நாலு பேரும் வந்து பார்த்துட்டு குதிச்சிட்றாங்க. சீனை கட் பண்ணா அந்த இடம் ஃபுல்லாக ஒரே ஊதா கலர்ல மேகமூட்டமாக இருக்கு. இந்த ஊதா நிற மேகம் ரொம்ப விசித்திரமா இருக்குதுன்னு ஃபேங் பக்கத்துல நடந்து வரவன் சொல்றான். இந்த இடம் மற்ற இடத்த விட வேற மாரி இருக்குன்னு ஃபேங் சொல்றான். எங்க அந்த வயசானவன் போனான்னு ஃபேங் பக்கத்துல இருக்கிறவன் கேட்குறான். அவர் எதனா மருந்து ரெடி பண்ண பொருள் சேகரிக்க போயிருப்பார்னு ஃபேங் சொல்றான். பார்த்தா நம்மள ஏதோ ஒரு செடியை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்து எடுத்து பேக்ல வச்சுக்கிறாரு. அந்த இடத்துல ஏதோ இருக்கிறத பார்த்துட்டு குச்சை வச்சு எடுத்தது என்னன்னு பார்க்கறாரு. இதுன்னு சொல்றாரு. அப்படியே சீனை கட் பண்ணா அவங்க எல்லாம் ஏதோ தேள் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன் இங்க இத்தனை தேள் இருக்குன்னு அந்த சின்ன பொண்ணு கேக்குறா. வதந்திப்படி இந்த இடத்த பாதுகாக்கிறதுல இதுங்களும் ஒண்ணு, ஆனா இது எல்லாம் நைன்த் லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுல எதுவும் பார்க்கறதுக்கு அந்த மாரி இல்லைன்னு ஃபேங் சொல்றான். அதுங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நடந்து வராங்க. அந்த சின்ன பொண்ணு என்னவோ மேல பார்த்துட்டு நின்னுகிட்டு இருக்கா. உனக்கு என்ன ஆயிடுச்சு, ஓய்வு எடுக்கணுமா என்னன்னு அவன் கேட்கறான். உங்களுக்கு தெரியுதா அந்த மேகத்துக்குள்ளார என்னவோ வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை காட்டுறாங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு அவ எதையோ எடுத்து திறந்து பாக்குறா. இது ரத்த டிராகன் மரமா தான் இருக்க முடியும்னு அந்த பெரிய பொண்ணு சொல்றா. நல்ல வேளை இப்போ உங்க அப்பாவை நம்மளால காப்பாற்ற முடியும்னு அந்த சின்ன பொண்ணு சொல்றா. இந்த மரம் ரொம்ப செங்குத்தான இடத்துல இருக்குது, ஏன்னா ஒருத்தரால மட்டும்தான் போக முடியும், யார் போறீங்கன்னு அவன் திரும்பி கேட்கறான். செங்குத்தா இருக்கிற இடத்துல ஏறது ரொம்ப கஷ்டம், நம்ம வேற எதனா வழி இருக்குதான்னு பார்க்கலான்னு அந்த சின்ன பொண்ணு சொல்றா. சரி பார்க்கலான்னு அந்த பெரிய பொண்ணு சொல்றா.
நம்ம வேகமா செயல்படணும். வேற வழியில போறப்ப இன்னும் மோசமான மான்ஸ்டருங்களை பார்த்தா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் ரொம்ப கடுமையா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னால் இதை செய்ய முடியும், நான் அது மேலே ஏறத்துக்கு ட்ரை பண்றேன்னு அந்த சின்ன பையன் சொல்றான். சரி நீ போ, நான் உன்னை நம்புறேன்னு அவன் சொல்றான். ரத்த டிராகன் மரத்தாண்டா அதை பாதுகாக்கிறதுக்கு ஊதா ரத்த தேள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது அந்த இடத்துல இருக்குதா இல்லையானே தெரியாது, நான் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானவன், நான் போய் பார்த்துக்கிறேன்னு ஃபேங் சொல்றான். அந்த பெரிய பொண்ணு வந்து ஃபேங்கோடைய கையை பிடிச்சிக்கிட்டு உங்களால முடியலன்னா திருப்பி வந்துருங்கன்னு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு ஃபேங் அங்கிருந்து கிளம்புறான். அவன் என்னவோ எடுக்கலான்னு கையை உள்ளார விடுறான். அதுக்குள்ளார அந்த சின்ன பொண்ணு வந்து ஃபேங் உங்களை தொந்தரவு செய்யறதுக்கு மன்னிச்சிருங்க, நான் உண்மையிலே ரொம்ப வருத்தப்படுறேன்னு அந்த சின்ன பொண்ணு சொல்றா. சீனை கட் பண்ணா ஃபேங் டாங் கூட பேசிக்கிட்டு இருந்ததை யோசிச்சு பார்க்கறான். இன்னைக்கு மதியம் சண்டை போடுறப்ப அந்த ஊசி உன் மேல பட்டு எங்க விழுந்துச்சுன்னு பாத்தியான்னு டாங் கேக்குறாரு. நான் அதை பார்க்கலன்னு ஃபேங் சொல்றான். என்னால அந்த ஊசியை கண்டுபிடிக்க முடியல, நீ கவனமா இரு, அந்த ஊசியால உனக்கு அடிபட்டு இருந்தா உன்னால கொஞ்ச நேரத்துக்கு நகர முடியாதுன்னு டாங் சொல்றாரு. ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றின்னு ஃபேங் சொல்றான். நான் எப்படியாவது அந்த ரத்த டிராகன் மரம் இருக்கிற இடத்துக்கு போயிடுறேன், அது வரைக்கும் நீ அவங்கள அந்த இடத்துக்கு வரவிடாதன்னு ஃபேங் சொல்றான். ஓகேன்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே ஃபேங் நடந்து வந்து எகிரி எகிரி மேலே போறான். இந்த நேரத்துல ஃபேங் நம்மளுக்கு ரொம்ப உதவி பண்றாருன்னு அந்த பெரிய பொண்ணு சொல்றா. நீங்க அப்புறமா அவருக்கு நன்றி சொல்லுங்கன்னு அந்த சின்ன பொண்ணு சொல்றா. பார்த்தா அவன் திடீர்னு அடிக்கிறதுக்கு வரான். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு அந்த பொண்ணு கேக்குறா. பார்த்தா அவன் வந்து அந்த தேள் அடிக்கிறான். திடீர்னு தேளுங்கெல்லாம் எங்க இருந்தோ வந்து அவங்கள ரவுண்டு கட்டிடுது. இந்த தேல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீனை கட் பண்ணா ஃபேங்க காட்டுறாங்க. ஃபேங் என்னவோ சவுண்டு கேக்குதுன்னு மேல பாக்குறான். பார்த்தா பெரிய தேள் வந்து நின்னுகிட்டு இருக்கு. ஃபேங்க பார்த்துட்டு அடிக்க வர ஃபேங் அவனோட கோல்டன் ஸ்பிரிட் பவரை வர வச்சு தடுக்கிறான். இருந்தாலும் அதோடைய அடியை தாங்க முடியாம கீழே வில்ல வந்து கத்தி எடுத்து எப்படியோ குத்தி நின்னுறான். இதுதான் அந்த நைன்த் லெவல்ல இருக்கிற தேலா? ஃபேங் இப்ப ஆபத்துல இருக்கிறாரு, நம்ம சீக்கிரமா போய் அவருக்கு உதவி பண்ணி ஆகணும்னு அவன் கத்துறான். அந்த தேள் வரத்தை பார்த்துட்டு ஃபேங் கத்தி எடுத்துட்டு கீழே குதிச்சிட்றான். அந்த தேலும் பின்னாடியே வர ஃபேங்கும் அவனோட கோல்டன் ஸ்பிரிட்டை வர வச்சு முடிஞ்ச வரைக்கும் தடுத்துக்கிட்டு இருக்கான். பார்த்தா திடீர்னு அந்த இடமே வெடிச்சு ஃபேங் பறந்து வந்து கீழே விழுந்துடுறான். அவன் போய் ஃபேங்கை தூக்குறான். ஆனா கூட இருந்தவன் ஃபேங்கை அடிச்சிட்றான். டே ஜாவோ, நீ என்னடா பண்றன்னு அவன் திட்டுறான். நாம ஒன்னும் அந்த ஊதா ரத்த தேளுக்கான ஆப்போனன்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து ஓடிடுறான். ஃபேங் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் வரான். ஃபேங் கத்தியில மின்னல் பவர் வர வச்சுட்டு நின்னுட்டு இருக்கான். அது கிட்ட வந்தவொடனே எகிரி டக்குன்னு வேற ஒரு இடத்துக்கு போயிடுறான். அவனுடைய பவரை வர வச்சு உதைக்கிறான். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லடா, நான் அவனை தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணு பக்கமா வருது. இந்த வச்சுக்கோ ஃபிஸ்ட் பவரன்னு வந்து குத்திட்டு சீக்கிரமா இங்கிருந்து போன்னு கத்துறான். அவனையும் அந்த தேள் அடிச்சு தள்ளிட்டு கத்துது.
அந்த சின்ன பொண்ணை பார்த்துட்டு அது பக்கமா அந்த தேள் வருது. பயந்துகிட்டு நின்னுகிட்டு இருந்த பொண்ணு என்னவோ தைரியம் வந்த உடனே கையில பவரை வர வைக்குது. அந்த தேள் மேல பார்த்து கத்துது. இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. இந்த மாரி அனி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.